ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
மேஷம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மேஷம் ராசிக்குரிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தினருக்கான பலன்களை விரிவாக காணலாம். அஸ்வினி நெருக்கடிகள் மறையும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீண்ட நாட்களாக இருந்த நெருக்கடிகள் குறையும். மன அழுத்தம் இல்லாமல் செயல்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பணியிடத்தில் சில தினங்களாக இருந்த வேலைச்சுமை குறைந்து உங்கள் முயற்சிகள் நல்ல பலன் தரும். உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் உழைப்பை கவனித்து பாராட்டலாம். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த சில பிரச்சனைகள் தீரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நிதி நிலைமையில் முன்னேற்றம் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களுடன் ஏற்பட்ட மனவருத்தம் அகலும். சகோதரர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல சமரச நிலை உருவாகும். உடல் நலம் முந்தைய நாட்களில் இருந்த சுகாதார பிரச்சனைகள் குறையும். திடீரென ஆற்றல் கூடும். ஆனால் ஆரோக்கியமான உணவுகளை தவறாமல் பின்பற்ற வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமையன்று தக்காளி தர்பாரி கடாயில் நீர் நிரப்பி வைத்திருக்கவும். ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யவும். பரணி மதிப்பளித்து செயல்படவும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அவர்கள் செய்வதற்கும் கூறுவதற்கும் மதிப்பளிக்க வேண்டிய நாள். உணர்ச்சிவசப்படாமல் நிதானமாக செயல்படுவது நல்லது. பணியிடத்தில் உங்கள் திறமைகளை சரியாக மதிப்பீடு செய்து செயல்படுங்கள். உங்கள் வேலைக்கான அடிப்படை மதிப்பு அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகளை கவனமாக பயன்படுத்தினால் விரைவில் பதவி உயர்வு கிடைக்கலாம். தொழிலில் நீங்கள் எந்த முயற்சியையும் செய்வதற்கு முன்பு சந்தை நிலைமையை சரியாக ஆய்வு செய்யுங்கள். முதலீடுகளை சிந்தித்து செய்யுங்கள். அதிகப்படியான செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். குடும்பத்தில் குடும்ப உறவுகளில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் மிதமான அணுகுமுறையில் போக்கினால் பிரச்சனை இல்லை. உறவினர்கள் உங்கள் எண்ணங்களை புரிந்து கொள்வர். உடல் நலம், மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்துங்கள். உடல் நலத்திற்கு தேவையான உணவுகளையும் சரியான தூக்கத்தையும் கடைபிடிக்கவும். பரிகாரம்: பரணி நட்சத்திரத்தினர்கள் துர்க்கை அம்மனை வழிபடலாம். ஏழைகளுக்கு உணவு வழங்குங்கள்.
கிருத்திகை விட்டுக் கொடுத்துச் செல்லவும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னலமில்லாத அணுகுமுறை மிக முக்கியம். விட்டுக் கொடுத்து சென்றால் பலன் கிடைக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் வேலை செய்யும் போது பொறுமையாக இருங்கள். உங்கள் கருத்துக்களை திணிக்காமல் பிறரின் கருத்துக்களையும் மதிக்கவும். இதனால் நல்ல பலன் கிடைக்கும். தொழிலில் சில சிக்கல்கள் இருக்கலாம், ஆனால் அனுசரித்து போகும்போது விரைவில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடன் நல்ல ஒத்துழைப்பு உருவாகும். குடும்பத்தில் தன்னலமின்றி உறவுகளை பேணுங்கள். சில நேரங்களில் எதையும் வற்புறுத்தாமல் விட்டுவிடுவது நல்லது. குடும்ப உறுப்பினர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். உடல் நலம் மிதமான உடல் சோர்வு ஏற்படலாம். அதிகமான வேலைப்பளுவால் சோர்வாக உணரலாம். மனதை தளர்வாக வைத்துக் கொள்ளும் பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பரிகாரம்: முருகனை வழிபடுங்கள். பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மையுடன் இருங்கள்.